Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Chengalpattu மாவட்டம் திருப்போரூரில் கடை வீதியில் நின்றிருந்த ஸ்கூட்டரில் இருந்து ஒரு லட்சத்து அறுபத்தாறாயிரம் ரூபாயை திருடிச் சென்றவர்களை காவல்துறையினர் தேடி வருகிறார்கள். வணிகர் தெருவைச் சேர்ந்த ஜெனித் யுவராஜ் என்பவர் தமது நகையை வங்கியில் அடமானம் வைத்து பெற்ற ஒரு லட்சத்து அறுபத்தாறாயிரம் ரூபாயை ஸ்கூட்டரின் இருக்கைக்கு அடியில் வைத்துவிட்டு கடை ஒன்றில் பொருள் வாங்க சென்றார். அப்போது ஸ்கூட்டரிலேயே சாவியை அவர் வைத்துச் சென்றதை நோட்டமிட்ட கும்பல் கண்ணிமைக்கும் நேரத்தில் பணத்தை திருடிச் சென்றது. வங்கியில் இருந்தே ஜெனித் யுவராஜை நோட்டமிட்டு வந்த கும்பல் கைவரிசை காட்டியிருக்கலாம் என்று சந்தேகிக்கும் போலீசார் சிசிடிவி காட்சிகள் மூலம் திருடர்களை பிடிக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.
Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.